ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். நைட் டின்னர் எப்போவுமே எயிட் எயிட் ஃபிஃப்டீன்குள்ளேயே சாப்பிட்டு முடிச்சிருவோம். தூங்குறதுக்கு ஒரு two hours one and half hours முன்னாடியாவது வந்து சாப்பிட்றணும்னு சொல்லுவாங்க. அதனாலேயே எப்போவும் நைட் டின்னர் வேகமாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். நைட் டின்னராக சப்பாத்தியும் பட்டர் பீன்ஸ் கிரேவியும் தான் ரெடி பண்ணேன். இந்த பட்டர் பீன்ஸ் குருமா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபேவரேட். இது வரைக்கும் சப்பாத்திக்கு ட்ரை பண்ணதில்லைன்னா இந்த மாதிரி பட்டர் பீன்ஸ் குருமா செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்னே சொல்லலாம். லீவுங்கிறதுனால அன்னன்னைக்கு சமையலை அப்பப்போ வந்து யோசித்து செய்கிற மாதிரி தான் இருக்குதே தவிர எந்த ஒரு மொத நாளே வந்து ப்ரீ பிளான் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நல்லாவே கொஞ்சம் ஃப்ரீயாக போகிற மாதிரி தான் இருக்குது. என்ன அந்த நேரம் சமைக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் ஆக்சிலேஷன் ஆகுது, அவ்வளோதான். இன்னும் ஒன் வீக் அப்புறம் திரும்பவும் ஹரிபரியாக ஓடுற மாதிரி இருக்கும். என்ன சமைக்கலாம், லஞ்ச் பாக்ஸ் என்ன வச்சு விடலாம் அப்படிங்கிற மாதிரி குழப்பம் நம்மளை ரொம்பவே வந்து வாட்டி எடுக்கும்னே சொல்லலாம். ஸோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக ப்ரீ பிளானுங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சஃபர் ஆகும்னே சொல்லலாம். அது எத்தனை பேருக்கு அப்படின்னு தெரியல. ஆனால் நான் கொஞ்சமாவது வந்து ப்ரீ பிளான் பண்ணி வச்சுருவேன். ஸோ அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் வேலைகளை வந்து ஈஸியாக்குற மாதிரி இருக்கும். சப்பாத்திக்கு மாவு பிசைகிறது வந்து எப்போவுமே வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக பால், ஹாட் வாட்டர் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்குறதில்ல. நார்மல் வாட்டர் ஊற்றியே எப்போவும் போல் மாவு பிசைஞ்சிருவேன். சப்பாத்தி சுடுறப்பையும் வந்து ரொம்ப வந்து ஆயில் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இதுவுமே எனக்கு ரொம்பவே சாஃப்டாக தான் வரும். ஒரு சில நேரம் ஊற வைக்கணும் அந்த மாதிரிலாம் கூட இல்லை, உடனே பிசைஞ்சு நான் சப்பாத்தி போட்டாலும் எனக்கு சாஃப்டாக தான் வரும். இதுக்கு ஸ்பெஷலாக தேய்ச்சாதான் சப்பாத்தி வந்து சாஃப்டாக வரும், இந்த மாதிரி ஊற வச்சாதான் சப்பாத்தி சாஃப்டாக வருங்கிறதெல்லாம் வந்து எனக்கு அந்த மாதிரி ஒரு இது தோணவே இல்லை. சில பேருக்கு அந்த மாதிரி வந்து செட் ஆகாமல் இருக்கலாம். அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்து ஊற வச்சு ஹாட் வாட்டர் வச்சு யூஸ் பண்ணால் தான் சப்பாத்தி சாஃப்டாக வரும்னா அவங்க அந்த மாதிரி இதே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இதுவே வந்து ரொம்பவே சாஃப்டாக தான் வரும். மாவு பிசையிறப்பையும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும், ஈஸியாகவே வந்து பிசைஞ்சிருவேன். ஒருவேளை சமையலில் வந்து சில பேர் வந்து எக்ஸ்பெக்டாக இருக்கலாம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து சொதப்புன்னு சொல்லுவாங்கல்ல. ஆனால் இந்த மாதிரி குக் பண்ணுறது வந்து ஓரளவு சமைக்கிறவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து ஈஸியாக வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இந்த சப்பாத்தி மாவு பிசைகிறது ரொம்பவே வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவேன். சப்பாத்தி தேய்ச்சி போடுறதுக்குமே எனக்கு ரொம்பவே டைம் எடுக்காது. சில விஷயங்கள் நம்மளுக்கு ஈஸியாகவே வந்துச்சுன்னா அது எதுக்கு மற்றவங்கள மாதிரி ட்ரை பண்ணிட்டு நம்மளாவே நாம் இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்தாலும் சப்பாத்தி இப்படி பண்ணால் சாஃப்டாக வரும், அப்படி பண்ணால் ரொம்பவே சாஃப்டாக வரும் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பேன். ஆனால் வந்து எதுவுமே நான் வந்து அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்க மாட்டேன். Because எனக்கே வந்து அது ஈஸியாக தான் வருது. ஸோ எதுக்கு இதெல்லாம் வந்து சேர்த்து அதோட டயத்தை நம்மளோட இதை வந்து மாற்றிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி விட்டுருவேன். இந்த விஷயம் மட்டும் இல்லைங்க, எந்த விஷயமே வந்து நம்மளுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், அது நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் வரும். ஆனால் நாம் அதை வந்து நம்ம வந்து ட்ரை பண்ண மாட்டோம். ஸோ மற்றவங்கள மாதிரி அதை வந்து நம்ம இருந்து பார்ப்போம், இதை மாதிரி செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஒரிஜினாலிட்டியை விட்டுட்டு மற்றவங்கள மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
ஏதாவது தெரியாத விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும், புதுசாக ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறப்ப மற்றவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல, மற்றவங்ககிட்ட கேட்டு அதை செய்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தையே வந்து நம்ம வந்து இது பண்ணாமல் நம்மளுக்கே அது நல்லா தான் வரும். ஆனால் மற்றவங்க ஸ்டைலில் அதை வந்து இது பண்ணணும், அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம்னா கண்டிப்பாக நம்மளோட ஒரிஜினாலிட்டி அங்கே இல்லாமலே போகும். நம்மளை பார்த்து ரெண்டு மூணு பேர் நம்ம இதை பா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம திங்க் பண்ண மாட்டோம். சி அவங்களுக்கெல்லாம் அது அப்படி வந்திருக்குதே, நம்மளுக்கே ஓரளவு பர்ஃபெக்டாக தான் இருக்கும், பட் அவங்கள மாதிரி நம்ம செய்யணுமே அப்படிங்கிறத வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறதையும் நம்ம விட்டுட்டு உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஸ்டைலு, நம்மளோட ஒரிஜினாலிட்டி எல்லாத்தையும் இழந்துட்டு தான் உட்காந்துருப்போம். ஏதாவது ஒரு புது விஷயத்தை லேர்ன் பண்ணணும்னா ஓகே, பட் மற்றபடி நம்மளுக்கு தெரிஞ்ச நம்மளுக்கு ஈஸியாக வரக்கூடிய நம்மவே அதை சூப்பராக செய்யக்கூடிய விஷயத்தை வந்து விட்டுட்டு வேறு ஒரு ஸ்டைலை வந்து எப்பயுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேணாம். நம்மளுக்குன்னு ஒரிஜினாலிட்டி ரொம்பவே முக்கியம். நம்மளை பார்த்து நாலு பேர் வந்து நம்மளோட ஒரிஜினாலிட்டியை ஃபாலோ பண்ணட்டுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பெஷலாக யூனிக்காக சில விஷயங்களை நம்ம இருந்து தான் ஆகணும். Because எல்லாரோட லைஃப் ஸ்டைலும் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. நம்மளுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கும், நம்மளுக்குன்னு சில விஷயங்களை செய்கிறதுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், அதையே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். அதுக்காக புது விஷயத்தை எதுவும் கற்றுக்க வேணாம், நம்மளுக்கே தெரியாது, மற்றவங்கள்ட்ட எதுக்கு நம்ம கேட்டுக்கிட்டே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்மளோட சுய கௌரவத்தை பார்த்து நிற்கக்கூடாது. ஸோ நம்மளோட ஒரிஜினாலிட்டி நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். யாருக்காகவும் எதுக்காகவும் அதை மாற்றிக்க வேணாம். நைட் டின்னரை சூப்பராக முடிச்சாச்சு. சப்பாத்தி பட்டர் பீன்ஸ் கிரேவி வச்சு முடிச்சுட்டு இருக்கிற பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. எனக்கு எப்போவும் கிச்சன் வந்து ஒரே மாதிரி ஒரு அப்பியரன்ஸோடு இருந்தால் பிடிக்காது. சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நான் பண்ண சேஞ்சஸ் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து க்ராசரி பாட்டில்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கிளம்ஸியாக இருந்துச்சு. சரி எப்போவாவது இதுக்கு வந்து ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து நான் டிஃபன் பாக்ஸ் ஸ்கூல் ஓப்பனிங்காக டிஃபன் பாக்ஸ் வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினேன். அந்த பாக்ஸஸ் இருந்துச்சு. ஸோ அந்த எம்டி பாக்ஸை வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுருந்தேன். அதை வச்சு இந்த பாட்டில்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு பாட்டில்ஸையும், அதாவது காலி பாக்ஸை வந்து இந்த இடத்துல வந்து இப்படி அரேஞ்ச் பண்ணிவிட்டு அது மேலே ஒன் பை ஒன்னாக வந்து கொஞ்சம் ஹைட்டு கம்மியாகவும் கொஞ்சம் ஹைட்டு கூடுதலாகவும் வந்து பாக்ஸை வச்சு ஃபுல்லாக க்ராசரி பாட்டில்ஸை எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து எனது எனக்கு ஓரளவு நீட்டாக தெரிஞ்ச மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணேன். ஸோ இதுவே பார்க்க எனக்கு ரொம்பவே நீட்டாக இருந்தது. இப்போ ஓரளவு வந்து லோ குவாலிட்டி பிளாஸ்டிக்கெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு கிளாஸ் பாட்டில்ஸாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். க்ராசரிக்கு மொத்தமாக நம்மளால் வாங்கவும் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கண்டெய்னர்ஸை வந்து பாட்டிலில் வந்து சூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கிட்டுருக்கிறேன். அதை தவிர்த்து முடிஞ்ச அளவுக்கு சில்வர் கண்டெய்னர்ஸும் யூஸ் பண்ணுறேன். சில இதுதான் கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக வந்து பிளாஸ்டிக்கில் வந்து இருக்குது. மற்றபடி இருக்கிறதுல ஓரளவு வந்து மாற்றி வச்சுருக்கிறேன். வத்தலுக்கும் புளிக்கும் இந்த ஜாடி தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் ரொம்ப நாளாவேவும்.
இந்த இடம் இப்போ பார்க்கவே கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு. நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் இது ஈஸியாக இருக்குது. இது ஒன் பை ஒன்று இல்லாமல் மொத்தமாக அரேஞ்ச் பண்ணியிருக்கப்ப இதை விலக்கி விட்டுட்டு அதை எடுக்கிறப்ப அப்படி அப்படியே வந்து கிளம்ஸி ஆயிடுது. அது பார்க்கவும் வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி இல்லை. ஸோ இதனால் இதை வந்து சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு ஐடியாவும் வந்து தோணவே இல்லை. ஸோ இந்த காலி பாக்ஸஸ் எல்லாம் பார்க்கவும் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணேன். அது மாதிரி மேலே வந்து ஒரு சின்ன எம்டி பாக்ஸ் கிடச்சிச்சு. அதை வந்து பின்னாடி அரேஞ்ச் பண்ணி அதில் வந்து ரெண்டு சில்வர் கண்டெய்னரை வச்சு அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி கண்டெய்னர்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ ஓரளவு கிச்சனை வந்து கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். எது அதிகமாக எடுப்போமோ அதை வந்து கொஞ்சம் முன்னாடியும், யூஸ் பண்ணாததை ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறதை பின்னாடியும் அந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெண்டு ரேக்லையும் குக்கர்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். இதுவுமே க்ராசரிஸ் தான். இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து பிளாஸ்டிக் தான். ஆனால் கொஞ்சம் வந்து அடிக்கடி சேஞ்ச் பண்ணுற மாதிரி பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ரொம்ப வருஷமாக வந்து அந்த மாதிரி பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். அப்படியே உடனே வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன். மொத்தமாக வந்து கிளாஸ் பாட்டில்ஸை வந்து எடுக்கிறப்ப ரொம்ப காஸ்ட் ஆகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கிறேன். அடிக்கடி சேஞ்ச் பண்ணாதான் கிச்சனுமே நம்மளுக்கு ஒரு புதுசாக வந்து என்ட்ரி ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. இது ஃபுல்லாக வந்து ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸு. இந்த இடத்துல மேலே வந்து ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற மிக்சி ஜாரு, இடியாப்ப உலக்கு, அப்படியே கீழே மொத்தமாக வந்து குழம்பு மசால் தூள் அரைச்சி பெரிய பாக்ஸில் போட்டு வைப்போம். அந்ததும் கிச்சன் டிஷ்யூஸ்லாம் அங்கே வந்து வச்சுருக்கிறேன். இந்த ரேக் ஃபுல்லாகவே வந்து லஞ்ச் பாக்ஸ்க்குரியது தான். பெரிய பாக்ஸு, அப்புறம் குட்டி குட்டி ப பாக்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் கூட கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி பாக்ஸை வந்து ஸ்டோர் பண்ணுவோம். இல்லை ஸ்கூலுக்குமே வந்து நம்ம எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸையும் வந்து மேலே வந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். சைடில் ஃபுல்லாக ஸ்கூலுக்கு கொண்டு போகிற பாட்டில்ஸு. இந்த இடத்துல மேலே ரொம்ப ரேராக எடுக்கிற அந்த குழம்பு பாத்திரமும் கீழே ஃபுல்லாக இட்லி பாத்திரங்கள் தான் வச்சுருக்கிறேன். சில்வர்லேயும் ஈய பாத்திரமும். அதுக்கு மேலே அயன் பேனை வந்து அடுக்கி வச்சுருக்கிறேன். ஓரளவு வந்து இப்போ சேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு நான் வந்து க்ராசரிஸை தான் வந்து ரிமைனிங் க்ராசரிஸ் அரேஞ்ச் பண்ணுவேன். இப்போ மேக்ஸிமம் ரொம்ப வந்து அதிகமாக ஸ்டோர் பண்ணுறதில்ல. இப்போ ஃபுல்லாக சின்ன சின்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போவே டைம் வந்து நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. யூஸ்வலாக நைட்டு வந்து சீரகம், சோம்பு, வெந்தயம் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருவேன். இது நல்லா சோக்கானதுக்கப்புறம் மார்னிங் நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து தண்ணியை எடுத்துக்குவோம். முளைக்கட்டுற பாசிப்பயிறு எப்போவுமே வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அது தீர தீர நான் வந்து உடனே வந்து ஊற வச்சு இந்த மாதிரி வந்து முளைக்கட்டுறதுக்காக வச்சு விட்டுருவேன். இது காலையில் நல்லா முளைச்சி வந்திருக்கும். ஃபுல்லாக வந்து கிச்சன் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நைட்டோட கிச்சனோட க்ளீனிங் வந்து என்னோடய நைட் ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். இது வந்து சிம்பிள் க்ளீனிங்காக தான் இருக்குமே தவிர்த்து ரொம்ப வந்து டீப் க்ளீன்லாம் பண்ண மாட்டேன். நம்ம இருக்கிற பாத்திரத்தெல்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு வெறும் வெட் கிளாத்தை வச்சு நல்லா தண்ணியை வந்து துணியில் பிழிஞ்சு சும்மா வந்து கவுண்டர் டாப்பை தொடச்சி விட்டாலே போதும், ரொம்பவே நீட்டாயிரும்.
இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இதில் ஏதாவது நிறை குறை இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye. Thanks for வாட்சிங்.